வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை ஆசை சீரமைத்தல். உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒன்றோ பலவோ ஆசைகள் இருக்கின்றன. ஆசை இல்லாத மனிதனே இல்லை என்று சொல்லலாம். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை பொருட்களை அடைய வேண்டும் என எண்ணுவதும் ஆசையே. ஆசை என்ற எண்ணத்தை விருப்பம், அவா, பற்று, இச்சை, வேட்கை, காமம், காமியம், வேண்டுதல் என பலவாறாக அழைப்பார்கள். ஒரு ஆசை எழ காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர் வாழ்தல் என்ற காரணத்தால் தேவையும் தேவையால் ஆசையும் ஏற்படுகின்றன. உயிர் வாழ்தல் என்பதே ஆசைக்கு மூல காரணமாகின்றது. மூன்று ஆசைகள் உள்ளது அப்படின்னு வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்றாங்க. அதாவது மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்று மூன்று வகையான ஆசைகளை பிரித்துள்ளார்கள். துன்பங்கள் தோன்றுவதற்கு இந்த மூன்று ஆசைகளே காரணம் என்றும் நாம சொல்லலாம். மனிதன் பிறக்கிறான், வாழ்கிறான், அப்புறம் ஒரு நாள் செத்தும் போயிடுறான். வாழும் காலத்தில் இந்த மண்ணின் மீதே உலாவி மண்ணின் விளையும் பொருட்களை ஆதாரமாக கொண்டு மண்ணிலேயே மறைந்தும் விடுகிறான் மனிதன். இதனால் வாழும் காலத்தில் இப்பெரிய உலகமே ஒவ்வொருவருக்கும் சொந்தமாகவும் இருக்கின்றது. கண்டிப்பா நம்ம எந்த இடத்துல நம்ம எந்த பாதையில் நடந்து போனாலும் அது எல்லாமே நமக்கு சொந்தம்தான். இந்த உண்மையை நாம் மறந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டுமே தனக்கென கொண்டு அறிவில் குறுகி நிற்பது ஒரு மயக்கமே. இதை உணர்ந்தால் மண்ணாசை என்பது இருக்கவே இருக்காது. கண்டிப்பா இந்த உலகத்துல நாம எந்தெந்த இடத்துக்கு எங்கெங்கேயோ போறோம் வரோம், எல்லா இடமே இறைவன் வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் இந்த உலக பூமியை முழுவதுமே நமக்காகவே கொடுத்திருக்கார். ஆனா நாம என்ன பண்றோம்? அறிவில குறுகி ஒரு குறிப்பிட்ட இடத்தை விடையும் இது இந்த சொத்து எனது, இந்த சொத்து எனது, லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல பணத்தை போட்டு நம்ம பேரை ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம். இது பார்த்தா வேடிக்கையா தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே நமக்காக தான் இறைவன் படைச்சிருக்காரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டுமே நாம குறுகி இது என்னது அப்படின்னு நாம மண்ணாசையினால சேர்த்து வச்சுட்டே வரோம். எல்லாருமே தான், என்னையும் உட்பட தான் சொல்லலாம். உலகில் உள்ள மனிதர்கள் எல்லாம் பெண்கள் வயிற்றில் உருவாகி அவர்களின் பாலை உண்டு அவர்களால் வளர்க்கப்பட்டு பின்னும் அவர்கள் துணை கொண்டே வாழ்ந்து வருகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஆணுக்கு மகளாகவும் ஆண்களுக்கு சகோதரிகளாகவும் வேறு பல ஆண்களுக்கு தாயாகவும் இருக்கிறார். வாழ்வின் உயர் ஒழுக்க முறைப்படி ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஆணுக்கு மனைவியாகவும் இருக்கிறார். பருவம் வந்ததில் உடலில் ஜீவகாந்த குழம்பு முதிர்ச்சி அடையும் போது கழிவுப் பொருட்களின் உடலில் தேக்கம் வரும்போது ஒரு விதமான துன்பத்தை அனுபவிக்க வேண்டி வருகிறது. இந்த தேங்கிவிடும் விந்து குழம்பின் வெளியேற்றம் வேகம்தான் உயிராற்றலாக உயிர் ஆற்றலின் சீரான இயக்கத்திற்கு தடையாகி துன்பமாக உணரப்படுகிறது. இதனை சமன் செய்யதான் ஆணுக்கு பெண் துணையும் பெண்ணுக்கு ஆண் துணையும் தேவையாகின்றன. ஆணுக்கு பெண் மேலும் பெண்ணுக்கு ஆண் மேலும் எழும் ஆசையே பெண்ணாசை என்கிறார் நம் வேதாத்ரி மகரிஷி. பெண்கள் ஆற்றும் கடமைகளை ஒவ்வொரு ஆணும் உணர்ந்து கொண்டால் பெண்ணாசை என்பது ஒழிந்துவிடும். ஒரு பெண்ணால தான் நாம இந்த உலகத்துக்கு பிறக்கிறோம். அவர்கள் கூட தான் சகோதர சகோதரிகளாகவே நாம் சகோதரிகளாக இருக்கிறாங்க. அவர்கள் தான் நமக்கு அத்தைமார்களாகவும் தாய்மார்களாகவும் அக்காமார்களாகவும் எல்லாமே அந்த பெண் தான். கடைசியா நம்முடைய பதிவுகளை கழிக்க மனைவியாகவும் அவளே தான் வர. அப்படி இருக்கும்போது நமக்கு வர பெண்ணை மட்டுமே நாம் பார்த்து கொண்டு கற்பு நெறியோடு நாம் வாழ்ந்தால் இந்த பெண் ஆசை என்பது இருக்கவே இருக்காது, வரவும் வராது. எல்லாருமே நம் சகோதர சகோதரிகளாக நாம் பார்க்கும்பொழுது நமக்கு வந்த துணை கடவுள் கொடுத்த மனைவியை மட்டுமே அந்த பால் உணர்வோடு பார்க்கும்போது நமக்கு பெண் ஆசை என்பது ஏது? சிந்தனை செய்யணும். சமூகம் ஒவ்வொரு மனிதனையும் உருவாக்குகிறது, பண்படுத்துகிறது, காப்பாற்றுகிறது. ஒவ்வொரு மனிதனும் அறிவாலும் உடலாலும் சமூகத்திற்கு நன்மையான முறையில் கொண்டு தொண்டு புரிய வேண்டியது முதற் கடமை என்பதை உணர்ந்து கொண்டால் பொன் முதலான பணத்தின் மீதும் பேராசை கொள்வது ஏற்படுமா? கண்டிப்பா. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பொருள், ஒரு பொருள் இருக்கும்போது பல பொருள் வாங்கணும். தேவைக்கு மீறி நம்ம ஆசையை வைத்துக்கொண்டு நாம் வாழும்போது எப்படி நம்மளுக்கு நிம்மதி என்பது கிடைக்கும்? பணத்தின் மீது பேராசை கொள்வது தவறு என்கிறார் நம் ஐயா. மண் மீது பெண் துணையால் பொன் கொண்டே வாழ்கின்றேன், மாற்றுவதேன் மூவாசை, மதிக்கொண்டே பயன் கொள்வோம் அப்படின்னு அழகா கவியும் எழுதியிருக்கார். இந்த மூன்று ஆசைகளை ஒழித்து யார் வாழ முடியும்? ஆக ஆசையை ஒழிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒழிக்க கூடாது. தம்மில் எழும் ஆசைகளை ஆராய்ந்து துன்பம் தரக்கூடிய ஆசைகளை எல்லாம் விட்டு ஒழிக்க வேண்டும் என்கிறார் வேதாத்ரி மகரிஷி ஐயா. முறையற்ற ஆசைகளை தவிர்த்து தனக்கும் சமுதாயத்திற்கும் நன்மை பயக்கும் ஆசைகளை செயல்படுத்துவதும் தீமை பயக்கும் ஆசைகளை ஒழுங்குபடுத்துவதுமே இந்த ஆசை சீரமைத்தல் என்ற பயிற்சியாகும். இதன் மூலம் நாம் வளமான வாழ்க்கையை கண்டிப்பாக வாழவே முடியும்.
இந்த பெரும் பிறவி பெருங்கடல் நீந்துதல், இந்த பிறவியை நாம் நேர்ந்து சென்று இறைவனாகி பரம்பொருளை, அந்த அருட்பேராற்றலை, அந்த அருட்பெருஞ்சோதை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? இந்த பெரும் பிறவி பெருங்கடல் நீந்துதல் என்ற லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதே ஒரு ஆசைதான். இந்த ஆசையை எப்படி ஒழிப்பது? வாழ்ந்துதானே இந்த லட்சியத்தை அடைய வேண்டும். உண்ணாமல் உடுத்தாமல் மற்ற பொருட்கள் பலவற்றையும் அனுபவி அனுபவிக்காமல் எப்படி வாழ்வது? அப்போதைக்கு அப்போது உணவின் மீது, உடை முதலியவற்றின் மீது ஆசை செல்லத்தானே செய்யும். வாழ்க்கையில் உயர திட்டமிடுதல் என்பதும் ஆசைதானே. முடிவாக வாழ்வின் நோக்கமான இறைநிலையை உணர்தல் என்பதும் ஆசைதானே. ஆசையே அறிவை மயக்க காரணமும் ஆகிறது. ஆதலால் நம் ஆசை அளவுக்கு மீறாமல் அளவோடு வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். தேவையேற்ற அளவில் பொருட்களோடும் மக்களோடும் அளவோடும் முறையோடும் விழிப்போடும் தொடர்பு கொள்ளும் உறவே உறவில் துறவாகும். துறவு என்பது மனதுக்குத்தான். இன்ப நுகர்ச்சியில் சிக்கிக் கொள்ளாத மனநிலையில் உறவில் துறவு என்பதாகும். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு. இந்த நிலையை உணர்ந்து செய்யும் செயல்களே நிஷ்காமிய கர்மம் என்கிறார் நம் வேதாத்திரி. உயிர்களோடும் பொருட்களோடும் தொடர்பு கொள்ளும் போது பிணக்கின்றி இணக்கத்தோடு இருப்பதுதான் விளைவறிந்த விழிப்பு நிலையாகும். இயற்கை தேவைகள், வாழ்வின் முன்னேற்றத்துக்கான தேவைகள், வாழ்வின் நோக்கமான இறைநிலை உணர்தல், இவை எல்லாமே ஆசைகள் தான். ஆசையை ஒழிக்க முடியாது. ஆசையை சீரமைத்தால் மட்டுமே அதனை செய்ய முடியும். அதற்காக நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா அழகாக ஒரு கவியை கொடுத்திருக்கார். விருப்பத்தை ஒழித்துவிட முயல வேண்டாம், வெறுப்பை ஒழித்தால் அதுவே மேன்மை நல்கும். கண்டிப்பா விருப்பத்தை கண்டிப்பா ஒழிக்க வேணாம், வெறுப்பை ஒழிங்க, அதுவே மேலானதாகும் என்கிறார். விருப்பமே ஜீவனது இயக்கச் சான்று, வெறுப்பு அறிவின் குறையை விளக்கும் ஒரு ஆடி என்கிறார் வேதாத்ரி ஐயர். விருப்பம்தான் நம்முடைய ஜீவனை இயக்கக்கூடியது, வெறுப்பு அறிவின் குறையை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி என்கிறார். விருப்பத்தை ஒழித்து விட்டால் வாழ்வு ஏது? விளைவறிந்து முறையோடு அளவாய்க்கொள்ளும் விருப்பமே வாழ்வை வளமாக்கும் சிற்பி. கண்டிப்பா ஒவ்வொருவரும் நாம் ஆசையை விளைவறிந்து அந்த ஆசை நல்லதா கெட்டதா, அதற்கான விளைவு நன்மையா தீமையா என்பதை அறிந்து அந்த ஆசையை அளவோடும் முறையோடும் பார்த்து கொண்டால் நம் வாழ்வை வளமாக்கும் சிற்பி அதுவே. விருப்பம் அளந்தே விரும்பி வெறுப்பொழிப்போம் அப்படின்னு சொல்றார்.
விருப்பத்தை ஒழித்துவிட முயல வேண்டாம், வெறுப்பை ஒழித்தாலே மேன்மை நல்கும். விருப்பமே ஜீவனது இயக்க சான்று, வெறுப்பு அறிவின் குறையை விளக்கும் ஆடை. விருப்பத்தை ஒழித்துவிட்டால் வாழ்வு ஏது? விளைவறிந்த முறையோடு அளவாய்க் கொள்ளும் விருப்பமே வாழ்வை வளமாக்கும் சிற்பி. விருப்பம் அளந்தே விரும்பி வெறுப்பொழிப்பீர் என்கிறார் நம் வேதாத்ரி மகரிஷி. கண்டிப்பா ஒரு ஆசை வருகிறது என்றால் அந்த ஆசை வரும்போதே ஆசைக்கான காரணம் என்ன, அதற்கான விளைவு என்ன அப்படி என்று ஆராய்ச்சி செய்து நாம் அந்த ஆசையை நாம் சீரமைக்கும் பொழுது நமக்கு என்றுமே நிம்மதிதான், என்றுமே நமக்கு பேர் அமைதிதான் கிடைக்கும். ஆசை எழும்போதே காரணம் கண்டிடு, ஆசை முடிந்திட சூழ்நிலை பார்த்திடு, ஆசை முடிந்தால் எழும் விளைவை யோகி, ஆசை முறையாய் இயங்கும் அமைதியில் என்கிறார் நம் வேதாத்ரி ஐயா. தினமும் நாம் நமக்கு தேவைப்படும் ஆசைகள், நமக்கு நம் மனதில் வரும் ஆசைகளை ஒன்றன் பின் ஒன்றாக எழுந்து எந்த ஆசை தேவைதானா, நிறைவு செய்து கொள்ள வாய்ப்பு வசதி இருக்கிறதா இல்லையா, நிறைவு செய்தால் பின் விளைவு நமக்கு நன்மையா இல்லை தீமையா, அடுத்தவர்களுக்கும் அது நன்மையா தீமையா என்பதை ஆராய்ச்சி செய்து ஒவ்வொரு நாளும் ஆசையை நாம் சீரமைத்துக் கொள்ளல் வேண்டும். அப்படி செய்யும் போது இந்த ஒரு ஆசை எழும்போது இது தவறு, இந்த ஆசை எழுந்தால் பல துன்பங்கள் வரும், எனவே இது போன்ற தேவையற்ற ஆசைகள் என் மனதில் எழாமல் நீ இடம் கொடுக்காமல் நான் இருப்பேன் என்று ஆசைகளை விட்டுவிட வேண்டும். ஒரு ஆசையை நிறைவேற்ற முடியும் என்றால் இந்த ஆசைக்கு சங்கல்பம் வாழ்க வளமுடன் என்று சொல்லி அந்த ஆசையை நாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். ஆசையானது அளவோடு இருந்தால் நம் வாழ்க்கையில் என்றுமே மகிழ்ச்சி. இச்சை நுகர்ந்திட பெண் விலை வென்றிடு, இச்சை பிறந்தது போல் இறந்திடும் என்கிறார் வேதாத்ரி மகரிஷி ஐயா கவியில். முதலில் நிறைவேற்ற வேண்டிய ஆசை எது என ஆராய்ந்து பொறுமையாக திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். ஒரு சமயத்தில் ஒரு ஆசையில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். ஆசை, திட்டமிடல், செயல்படுத்துதல் ஆகிய மூன்றும் சரியாக இருந்தால் வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும். செயல்படுத்துதல், அணுகுமுறை, சாதித்தல், அனுபவித்தல் என்ற நான்கும் ஒன்றை ஒன்று அடுத்தடுத்து வந்தால் ஆசையை வெற்றி கொள்ள இயலும் என்கிறார் நம் வேதாத்ரி மகரிஷி. ஆசை மட்டும் கொண்ட பின் அணுகுமுறை சரியாக இல்லை என்றால் அதில் பயனில்லை. அணுகுமுறை சரியாக இருந்து அதை முறையாக அனுபவிக்க தெரியவில்லை என்றாலும் அதில் பயன் இல்லை. ஒரு நல்ல ஆசை அவசியம் நிறைவு செய்ய வேண்டும் எனில் அதை நிறைவு நிறைவு செய்ய வழி என்ன, அனுபவிக்கும் முறை அறிந்து முடிவெடுத்து அதற்குரிய திட்டங்களை வகுத்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். இவ்வாறு ஆசை சீரமைப்பதற்கு பிறகு மீதமாகும் ஆசை ஒன்றுக்கு மேல் இருந்தால் இன்றியமையாதற்கேற்ப ஒவ்வொன்றாக செயல்படுத்த வெற்றி நிச்சயம் என்கிறார் நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா. சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.